நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஆபகூக் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வார்த்தை. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறதா? நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடிகிறதா? ரெண்டு நாள் சந்தோஷமா இருக்கிறேன் பாஸ்டர், அப்புறமா நாலு நாள் துக்கத்தோட இருக்கிறேன். ஒரு வாரம் சந்தோஷமா இருக்கிறேன், அப்புறமா ஒரு மாதமா துக்கமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் துக்கங்களின் நாட்களும் கண்ணீர்களின் நாட்களுமாகத்தான் நம்முடைய நாட்கள் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தீர்க்கதரிசியாகிய ஆபகூக் சொல்லுகிறார், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். இதுக்கு முந்தின வசனங்களை நீங்கள் படித்து பார்ப்போம். ஏனால் ஆபகூக் சொல்லும் பொழுது அவரிடத்துல இருக்கக்கூடிய ஆடு மாடு வயல்வெளி எல்லாமே திராட்சை செடி எல்லாமே பலனற்று போகிறது, எல்லாம் இல்லாமல் போகிறது. அது அதனால எந்த விளைச்சலும் இல்லாமல் எந்த விதமான வருமானமும் இல்லாமல் போகிறது. ஆனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எது இருக்குதோ இல்லையோ, யார் வாராங்களோ வரலையோ, யார் பேசுறாங்களோ பேசலையோ, யார் செய்கிறாங்களோ செய்யலையோ, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் உங்களால் சந்தோஷமா இருக்க முடியுதா? அதெல்லாம் அவன் கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் உங்களால் மனமகிழ்ச்சியா இருக்க முடியுதா? உங்களுக்கு அற்புதம் நடந்தாலும் அற்புதம் நடக்கவில்லை என்றாலும் உங்களால் சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறதா? ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லுகிறது போல நாம் எப்பொழுதும் கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நிறைய நேரம் என்ன செய்யறோம் தெரியுமா? ஏதாவது அற்புதம் நடந்தாதான் நம்ம வாயில பல்லே தெரியுது பாருங்க. நம்ம கிடைச்சது, நம்ம நினைச்சது, நம்ம ஜெபிக்கிறது, நம்ம தேடிக்கிட்டது நமக்கு கிடைச்சாதான் அது நமக்கு கிடைக்க நமக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், எப்பொழுதும் மன மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு எது இருந்தாலும் எது இல்லை என்றாலும் நீங்கள் மன மகிழ்ச்சியோடு கூட நீங்கள் இருப்பீர்களானால் நிச்சயமாக சொல்லுகிறேன், அதுதான் நீங்கள் கிறிஸ்துவை பார்க்கிற விதம். அதுதான் கிறிஸ்துவை நீங்கள் பார்க்கிற விதம். எனக்கு கர்த்தர் செஞ்சாதான் நான் அவரை ஆராதிப்பேன், எனக்கு இப்படி நடந்தாதான் நான் சபைக்கு போவேன், எனக்கு இப்படி இருந்தாதான் நான் காணிக்க போடுவேன், எனக்கு இப்படி இருந்தாதான் நான் பரிசுத்தமா வாழுவேன். இல்லை இல்லை, நீ உங்களுடைய மகிழ்ச்சி எங்க இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்குள் இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் இருக்க வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? நான் புரிந்து கொண்டது எப்படி என்றால், நம்முடைய பாடுகளையும் நம்முடைய வேதனைகளையும் அவருடைய சிலுவை பாடுகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதுதான் அது காரியங்கள் தெரியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பல சூழ்நிலைகளிலே நீங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கலாம், பலவிதமான வேதனைகளுக்குள்ளாக போய் கொண்டிருக்கலாம். சில பிரச்சனைகள் உங்கள் மனதை போட்டு அழுத்தி கொண்டு என்ன செய்வதென்று ஒரு பெரிய கேள்விக்குறியோடு கூட இருக்கலாம். கவலைக்கு மேல் கவலை, துக்கத்துக்கு மேல் துக்கம், கண்ணீருக்கு மேல் கண்ணீர், இப்படிப்பட்ட ஒரு பாதையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னால் மனமகிழ்ச்சியாக இருக்க முடியும். எப்பொழுது தெரியுமா? என்னை பார், என் கல்வாரியை சிலுவையை பார், உனக்காக நான் பட்ட பாடுகளை பார், உனக்காக நான் பட்ட அவமானங்களை பார், உனக்காக நான் சிந்தின ரத்தத்தை பார். இதை விட இதை காட்டிலும் நீ மேலான அவமானங்களை பெறுகிறாயா? மேலான கண்ணீர்களை வடிக்கிறாயா? மேலான வேதனையை நீ தாங்கிக் கொண்டிருக்கிறாயா? மேலான ஆமென் நீ சில காரியங்களுக்குள்ளாக நீ போய் கொண்டிருக்கிறாயா? என்னை பார், உன்னுடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, விசுவாசிக்கிறீங்களா? உங்களால கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருக்க முடியும் என்றால் அதுதான் நல்ல வளர்ச்சி. ஆமென். நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கிறதுனால, அற்புதம் நடந்ததுனால, நீங்க தேடுனதெல்லாம் கிடைச்சதுனால நீங்க மன மகிழ்ச்சியா இருப்பீங்கன்னா அது சொற்பமான மன மகிழ்ச்சி, அது ஒரு தேவையோடு கூட இருக்கக்கூடிய மன மகிழ்ச்சி. ஆனால் எந்த தேவை இருந்தாலும் எந்த தேவை இல்லை என்றாலும், எது நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும், எது இருந்தாலும் எது இல்லை என்றாலும், யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் உங்களால மன மகிழ்ச்சியாக இருக்க முடியுமே என்றால் அதுதான் நீங்க உங் கிறிஸ்துவுக்குள்ளே வளர்ந்திருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். நிறைய பேர் ஏன் சபைக்கு விட்டு நின்றாங்க தெரியுமா? அதாவது அற்புதம் நடந்தாதான் ச-, ச-, சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க பாருங்க. அவங்க வந்து சபைக்கு ஒழுங்கா போக மாட்டாங்க, ஆண்டவர் ஒழுங்கா தேட மாட்டாங்க. தேவைக்காக மட்டும், இன்மைக்காக மட்டும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக இருப்பார்கள். நீங்கள் இன்மைக்காக மட்டும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக இருப்பீர்களானால் உங்களால் ஒன்று பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, நான் உமக்காக உண்மையாய் உம்மை மட்டும் பின்பற்றுகிறவனாக நான் வாழ்வேன் என்று தீர்மானம் எடுங்கள். நிச்சயமாக நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாள் உங்களுக்கு மன மகிழ்ச்சி நாளாக இருக்கும், சந்தோஷத்தின் நாளாக இருக்கும். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவாராக. நீங்கள் கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.